பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா வந்து எங்கள் அப்பா டீமுக்கு தான் நான் சப்போர்ட் பண்ண போகிறேன்.
ஆளுக்கு எத்தனை பேர் இருக்கு பாருங்க.
பார்த்தீங்கன்னா நாங்கள் தான் ஜெயிக்க போகிறோம்.
சரி சரி, எரியறவங்க இடுப்பு கீழே எறிங்க, அதுக்கு மேல எரிச்சிடாதீங்க.
கமெண்ட்ரியை கேட்டுக்கோங்க.
சரி,
ஆ இப்போது விளையாட்டு ஆரம்பமும் ஆகிறது.
எல்லாரும் இடுப்பு கீழே எறிங்க. என்ன கோபமா இருந்தாலும் இடுப்பு கீழே எறிங்க.
இனிதே ஆரம்பம். முக்கியமாக பச்சை சட்டை போட்டிருக்க மாமா மேலே கவனமாக இருங்க, அவர் மோசமானவர்.
வேற இந்த சரி யாரு? இல்ல இல்ல வேண்டாம், அப்படிலாம் நிக்க கூடாது. இவ்வளவு நேரம் நின்று நீ ஒரு நேரம் விளையாடு. சரி சரியா போச்சு. ராசு டீம் யாரு? டீம் கேப்டன் யாரு? சரி, ஹெட்டு ராசுகுருக்கு டைடு. அப்ப இவங்க டீம் தான். ஆமா, நீங்க உள்ள நீங்க உள்ள இல்லைங்க.
இப்போது மாமா எங்கள் டீம் நான் சப்போர்ட்டு மாமாவுக்கு தான் பயங்கரமான சப்போர்ட் கொடுக்குறோம்.
தேன்குடி டீம் வெளியே வெளியே நில்லுங்க. ஆரம்பிக்கலாமா? ரெடியா? ஸ்டார்ட் பண்ணலாமா? ரெடியா?
ஆ ரெடி ரெடி, ஆரம்பிக்கலாம், அமர்க்கலாம்.
ஏய், இடுப்புக்கு கீழே தான் எறியணும், அதுக்கு மேல எறியக்கூடாது. மேல எரிஞ்சா அவுட்டு. அவுட்டு கிடையாது, இடுப்பு கீழே தான் எறியணும். சீக்கிரம் வெளியே வந்து எறிங்க. Out, change out, out. ரெண்டு பேர் அவுட்டு. தேன்குட்டி அவுட்டு. ஆ, தனியார் அவுட்டு. ராஜா அவுட்டு. ஏ
ஆ அடி சீரும் சிறப்பும். ஏ தொட்ட முடியுமா மாமா? என்ன மாமா?
ஆ, இன்னொன்னு அவுட்டு.
ஏ மாமா தூக்கிட்டாங்க சா.
ரெண்டு பேரு சுறுசுறுப்பான ஆட்டம்.
ஆட்டி எதிர்த்தர் வீட்டு அணியினர் ரெண்டு பேரும் சிறப்பு.
கபடி மாதிரி.
கபடி பவர் வீரர்கள் உள்ள இறங்கின தருணம். ஆட்டி அற்புதம் அற்புதம். ஆ
இல்ல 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 இல்ல,
ஆரம்பம் இல்ல. ஆ இது ஆட்ட சீர சிறப்புமாக விளங்கி கொண்டிருக்கிறது. எங்க அப்பா அம்மா பயங்கரமான ஆட்டி.
அவுட்டு, பவுல் அவுட்டு.
ஐயோ ஒன்னு அவுட்டு. ஐயோ கொஞ்ச நேரம் கபடி காப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க.
ஆ, ராசகுரு ஒரு ஆள் மட்டும்.
ஒரு ஆளு
ஒரே ஆளு.
அவுட்டு.
ஆய் சூப்பருங்க.
ராத்திரி அவுட்டு. தயாரா வந்துருங்க.
டெக்னிக் டெக்னிக்ல பாயிண்ட தூக்கிட்டாருங்க.
ஒன்னு முப்பத்தி நாலு
பாஸ் தான் இங்க ஜெயிக்கும்.
ஒன்னு முப்பத்தி நாலு. அதுக்குள்ளால அவங்க டீம் அவுட் பண்ணாங்கன்னா அவங்க வின்னர். ஒன்னு முப்பத்தி மூணுல நீங்க அடிக்கணும். சீக்கிரம் உள்ள வாங்க. சரி, ஸ்டார்ட் பண்ணலாமா? ஸ்டார்ட். அவுட்டு. இல்ல. ஆ, thank you out.
Out
Out. பாத்து அவுட்டு. இல்ல. ஆ, செல்வகுமார் அவுட்டு. இல்ல, அவுட் இல்ல. இல்ல இல்ல இல்ல.
out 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 point point
Raj out. Raj மட்டும் அவுட்டு. ஆ, பாத்து
out out out.
தம்பி out.
Ah super super. நட்சத்திர வீரர் அவுட்டு.
அவுட்டு.
சூப்பர் நாட்டு
ஜெயிச்சாச்சு ஜெயிச்சாச்சு. ஆ, பேர் எடுத்துட்டு போங்க.
விளையாட்டுல நாங்க தான் ஜெயிச்சிருக்கோம். மாமா சந்தோஷம், எங்க அப்பா அதோட சந்தோஷம்.
போய் பேர் எடுத்துட்டு போங்க.